ஒரு தமிழன் வந்து உலக சாதனைக்கு போயிருக்குது அரங்கம். ஒரே இடத்துல 9 லட்சம் சதுரடிகள் இதுவரை யாரும் இந்தியாவில் போட்டதில்லை.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
அந்த பந்தல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதுக்கு காரணமானவர் நீங்கள் தான்.
இல்லை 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 இல்லை. இந்த மாநாட்டை எப்படி நடத்தணும் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் இப்படியெல்லாம் நடத்துறங்க, இப்படியெல்லாம் தலைவர் கலைஞர் இருக்கிற அந்த பாசம். 50 வருஷத்துக்கு முந்தி கட்ட வண்டியில் கீத்து மரத்தை ஏற்றிக்கிட்டு என்னுடைய தந்தையார் இந்த பணியை துவக்கினார். அப்புறம் நான் ஒரு லாரியில் இரும்பு பைப் ஏற்றிட்டு வந்தேன். இப்போ என் மகள் வந்து அந்த லெஃப்ட் ரைட்டு பாருங்க, ஜெர்மன் ஆங்கர் டெக்னாலஜி. 1,50,000 நாற்காலி போட்டிருக்கோம். உள்ள 1.5 லட்சம் பேர் உட்காரலாம், வெளியே 1.5 லட்சம் பேர் நிற்கலாம். அதுமாரி ஒரு 2 லட்சம் பேர் சாப்பிட்றது உணவு கூடங்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் சேலம் மாவட்டத்தில் நடக்க இருக்கிற திமுகவின் இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாட்டு பந்தல் முன்பாக இருக்கிறோம். இந்த பிரம்மாண்ட பந்தல் பணிகளை முன்னிலை நின்று நடத்திய திரு பந்தல் சிவா அவர்களை சந்திக்கலாம். சேலம் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள். அந்த பந்தல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதுக்கு காரணமானவர் நீங்கள் தான்.
இல்லை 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 இல்லை, மன்னிக்க வேண்டும். வங்க கடலோரம் அமர்ந்திருக்கிற முத்தமிழ கலைஞருடைய அந்த சந்தன பேழையில் அவர் விழித்து பார்த்து கொண்டிருக்கிறார். நான் திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்தவன். சுமார் 50 ஆண்டுகள், 4 தலைமுறை, 10 பிரதமர், 10 ஜனாதிபதி, 25 முதலமைச்சர்கள். அது வழிகாட்டிய என் தலைவர் கலைஞர். அவர் பிறந்த பூமியில் நான் பிறந்திருக்கிறேன். அவர் சொல்லிக் கொடுத்த பாடங்களையும் என்னுடைய அன்பு தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் எனக்கு 30 ஆண்டுகள காலங்கள் கலைத்துறையை சொல்லிக் கொடுத்த பாடங்களும் இந்த 2 பேரையும் மிஞ்சக்கூடிய அளவிற்கு இந்த மாநாட்டை எப்படி நடத்தணும் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் இப்படியெல்லாம் நடத்தணுங்க, இப்படியெல்லாம் தலைவர் கலைஞர் இருக்கிற அந்த பாசம், தளபதிக்கிட்ட இருக்கிற உழைப்பு ரெண்டும் கலந்த கலவை தான் எங்கள் இளைஞர். அவர் சொல்லி கொடுத்த பாடத்தை செஞ்சால் மாநாடு வெற்றி பெற்றுட்டு எல்லாரும் பாராட்டுறீங்க.
உங்கள் பேர்லேயே பந்தல் இருக்கு இல்லையா? அது இந்த பயணம் வந்து எங்கே ஆரம்பிச்சது? இப்போ வந்து அது இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
அந்த பயணம் நான் தான் திருவாரூர் மாவட்டத்தில் வந்து வடூருங்கிற ஒரு கிராமத்தில் கட்ட வண்டியில் கீத்து மரம் ஏற்றிட்டு வந்தோம். அப்புறம் மாதிரி நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கிற காலங்களில் 50 வருஷத்துக்கு முந்தி கட்ட வண்டியில் கீத்து மரத்தை ஏற்றிக்கிட்டு என்னுடைய தந்தையார் இந்த பணியை துவக்கினார். அப்புறம் நான் ஒரு லாரியில் இரும்பு பைப் ஏற்றிட்டு வந்தேன். இப்போ என் மகள் வந்து அந்த லெஃப்ட் ரைட்டு பாருங்க, ஜெர்மன் ஆங்கர் டெக்னாலஜி. அப்புறம் இந்த தொழில் இந்த அளவுக்கு விற்றது வந்து எங்கெல்லாம் சொல்லுவாங்க அக்கா தங்கச்சின்னு. எங்கள் பெரிய அக்கா பையன் சந்திரசேகரன் ஒருத்தர், அவர் தான் அந்த தொழிலை இந்த அளவு கொண்டுட்டு வந்தது.
இப்போ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் 2-3 தடவை தள்ளி போச்சு இல்லையா? தேதிகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டது, மாற்றம் செஞ்சு
இல்லை திருத்தம், இல்லை திருத்தம் அதில் தள்ளி போ, இயற்கை பேரிடர் நடந்ததால் மாநாடு வந்து தேதியை மாற்றிக்கிட்டோம்.
இல்லை, அது எந்த அளவுக்கு சவாலா இருந்துச்சுன்னு கேட்குறேன்.
இல்லை, இயற்கை பேரிடர் வந்து மிகப்பெரிய சவாலாக தான் இருந்தது. இது பல நிறுவனங்களோட நாங்கள் வந்து ஒப்பந்தம் போட்டதெல்லாம் சில ஒப்பந்தங்கள்லாம் அது தள்ளி வச்சோம். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்தது. ஏன்னா மாநாட்டினுடைய குழு தலைவர் அண்ணன் நேரு அவர்கள், அவர் திட்டமிட்டு கொடுத்தாரு. தலைவர் தளபதி இளைஞர் சில சொல்லி கொடுத்து அவர் திட்டமிட்டு கொடுத்தாரு. ஜெயிச்சுட்டோம், அவ்வளோதான்.
இல்லை, இந்த மாநாடு எத்தனை பேர் சார் உட்கார முடியும்? இது என்னென்ன சிறப்பு?
இந்த மாநாட்டில் வந்து 1,50,000 நாற்காலி போட்டிருக்கோம். உள்ள 1.5 லட்சம் பேர் உட்காரலாம், வெளியே 1.5 லட்சம் பேர் நிற்கலாம். அதுமாதிரி ஒரு 2 லட்சம் பேர் சாப்பிட்றது உணவு கூடங்கள், அப்படி பல இருக்கைகள். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டில் உள்ள ஆப்ரஹாம் லிங்கனுடைய சிலை செதுக்கிற மாதிரி பண்டைய பாரம்பரியத்தில் பெரியார், அண்ணா, கலைஞருடைய படமும் இந்தி வச்சுருக்கோம். 5 நுழைவாயில்கள், மிகப்பெரிய மேடை.
இப்போ இளைஞர் அணியிலேருந்து உங்களுக்கு என்ன வித வகையாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
அந்த இளைஞருடைய செயலாளர்கள் அந்த 9 பேரும் மாநாட்டு, இந்த மாநாட்டு குழுவுக்கு வந்து இந்த அரங்கத்தினுடைய பொறுப்பை தம்பி ராமநாதபுரத்திலிருந்து அந்த பூமியில் இருந்தவர் தம்பி இன்பன் அவர்களை வந்து அருமையாக பக்கத்தில் அப்பப்போ வருவார். ஆனால் என்னென்ன வேணும் உங்களுக்கு, என்ன சொல்லணும் இளைஞர் சிலர் அப்போ கேட்டுட்டு ஒவ்வொரு அவரும் ஜோயெல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த 9 பேரும் திட்டமிட்டு கொடுத்தாங்க. அதுமாதிரி இளையராஜா
உணவு பொறுத்த வரைக்கும் அதுக்கும் நீங்க ஏற்பாடு செய்ய வேண்டியது இருக்கும்.
இல்லை உணவெல்லாம் வந்து திருச்சியிலேருந்து ஹக்கீம்னு ஒரு ஹோட்டல் கம்பெனிக்காரங்க எடுத்து பெருசாக பண்ணுறாங்க.
உட்காரது அவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு அந்த
அது எல்லாமே பண்ணுறாங்க. 3 லட்சம் பேர் தயார் பண்ணிட்டாங்க.
வேற என்ன சிறப்பு சார் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும்?
இந்த மாநாட்டில் என்ன சிறப்புனாங்க, இது வந்து இந்தியாவினுடைய ஒரு தமிழன் வந்து உலக சாதனைக்கு போயிருந்த அரங்கம். ஒரே இடத்துல 9 லட்சம் சதுரடிகள் இதுவரை யாரும் இந்தியாவில் போட்டதில்லை. அவ்வளவுக்கு கார்பெட்டு புதுசு, அவ்வளவு புது துணிகள் எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுதான் இது மாநாட்டில் சிறப்பு.
மாநாட்டு மேடையை பொறுத்து சொல்லுங்க.
மாநாட்டு மேடை 100 அடி நீளம், 40 அடி அகலம், 6 அடி உயரத்தில் பண்ணியிருக்கோம். 2 அறைகள். அது இன்னொரு பெரிய அந்த மாநாட்டில் ஒரு சிறப்பு இருக்குது. நான் ஒரு நாள் இரவில் வந்து இளைஞரணி செயலாளர் வந்து பொறுப்பேற்று அவருடைய பொறுப்பில் நடக்கிற 2வது மாநில மாநாடு. அதில் இன்னொரு பெரிய பெருமை என்னென்னா, இவங்க ஊரில் தான் திருநெல்வேலி அந்த தாமிரபரணியினுடைய ஆற்றுக்கரையில் தான் முதல் மாநில மாநாடு தலைவருடைய, அதையும் நாங்கள் தான் செஞ்சோம். அப்போ தலைவர் தங்கச்சங்கிலி போட்டு உச்சி முகர்ந்து என்னை அழகு பார்த்தார். அதே தளபதியினுடைய தலைமையில் அவருடைய இட்ட கட்டளையை எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாங்கனி மாநகர சேலத்தில் வந்து சிறப்பாக சொல்லி கொடுத்து அந்த மாநாட்டை ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். அவர் இந்த இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணம் வந்துங்க இளைஞரணி செயலாளர் தான். என்னென்னா தலைவர் கலைஞனுடைய அந்த மதிநுட்பம், தளபதியினுடைய அந்த உழைப்பு, 2 கலவை, பெரியாருடைய சிந்தனை, அண்ணாவினுடைய ஆற்றல் எல்லாமே கலந்து எங்கள் இளைஞரணி செயலாளர் இருக்குங்க. நான் வியந்து போனேங்க. ஒவ்வொன்றும் சொல்லி கொடுக்குறாரு. அண்ணா மேடை இப்படி போடுங்க. அப்போ என்ன பண்ணோம்னா, அங்கேருந்து புறப்பட்டு வரப்ப அவர் வந்து கோபாலபுரம் வீட்டிலே தான் வரணும்னு சொல்லி கோபாலபுரம் வீடு ஒரு செட்டு போட்டிருக்கோம். அவர் சொல்கிறாரு, தொண்டர்கள் நல்லா படிக்கணும், அப்போ வந்து அன்பகத்தை போடுங்க, அங்கே அன்பகத்தை போட்டு அங்கே வந்து வரலாற்று ஒரு கண்காட்சி வைக்கிறோம். தொண்டர்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு முரசொலி, முரசொலியில் வந்து புத்தக கண்காட்சி. இது மாதிரி யாரும் திட்டம் முடியாது. படிக்கிறதுக்கு முரசொலி, பார்க்கறதுக்கு அன்பகம், உட்காரத்துக்கு கலைஞராக எல்லாமே தலைவருங்க. இளைஞர் செயலாளர் சொல்ல சொல்ல இன்னும் என்னுடைய இளைஞரணி செயலாளர்கள் இடுகிற திட்டத்தை ஒவ்வொரு இளைஞர்களும் சிந்தித்த மேலால் இன்னும் 100 ஆண்டு காலம் இந்த திராவிட இயக்கத்தை யாரும் அழிக்க முடியாதுங்க.
பொதுவாக மாநாடுன்னா மதுரை, திருச்சி அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ சேலம் அப்படின்றது உங்களுக்கு எந்த வகையில் அது சவாலாக இருந்துச்சு?
இல்லை, சேலம் என்பது இது ஒரு பெரிய மாங்கரிய மாநகர். இது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது 100 ஏக்கருங்க. ஆனால் நேரு அவர்கள் திட்டமிட்டு கொடுத்தார், மிகப்பெரிய வெற்றி அடைச்சிட்டுங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.